ரெண்டுமே.
அப்படியா?
ம். உங்கள் அண்ணன் கிட்டேருந்து.
சந்தோஷம்
சொன்னா எல்லாம் சொல்ல சொல்ல செய்யுங்க. வா வா சாப்பிட்டு போய்.
சொன்ன சொல்ல இனிக்குது. அதை அப்படியே எடுத்துட்டு வந்தேன், எடுத்துட்டு சரி.
நல்லா இருக்கிறீங்களா?
அது என்ன சொல்லுது? அது நான் கேட்கணும் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ஆ, கேளு கேளு.
போ, நீ என்ன பண்ணி இங்க நில்லு. நம்ம வேற எங்க அத்தை தெரியக்கூடாது. காதுல காதுல போயிடும். இங்க நில்லு.
ஸோ இதாங்க நாங்கள் இருந்த வீடு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் இருந்தோம் நாங்கள் இந்த வீட்டில். இது வந்து எங்கே இருக்குனாக்கா எங்கள் திருப்பத்தூர் ஜோலார்பேட்டையில் இருக்குது. ஸோ இங்கே தான் நம்ம வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், எல்லாம் வீடியோ எடுக்கலாம். வாங்க வாங்க வாங்க. ஹாய். சரி, ஓகே. ஹாய், வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற இதுதான் நியூ ஃபஸ்ட்டு யூடியூப் சேனல். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பிக்கும் போதே ஒரு கெட் இன்ஸ்பிரேஷனாகவும் ஒரு மோட்டிவேஷனாகவும் உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு டேக்லைன் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை அப்படிங்கிற கான்செப்டில் நிறைய வீடியோஸ் எல்லாம் போட போகிறோம். நிறைய இன்ஸ்பிரேஷனான என்னுடைய ஐடியாலஜியில் நான் என்னுடைய வாழ்க்கையை நான் பயணிச்சுட்டு இருக்கிறேன். அந்த வரிசையில் என்னோட க கடவுளாக பார்த்து எனக்கு ரெண்டு குழந்தைகள் கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு மனைவி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இன்றைக்கி வந்து ஒரு Home Tour தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னாக்க நம்மளுடைய நான் வாழ்ந்த ஒரு Home Tour, நாங்கள் வாழ்ந்த ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் நாங்கள் வந்து அந்த வீட்டில் பயணித்த ஒரு இனிமையான தருணத்தை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். Because என்ன கேட்டிங்கனாக்கா அந்த வீட்டில் நாங்கள் கஷ்டங்கள் எவ்வளவோ இருந்திருக்கோம். பட் ஆனால் அந்த வீடு ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு கோயில் மாதிரி தான் இருந்துச்சு. வீட்டை விட்டு மனசே வரல, வர்றதுக்கு மனசு வரல. பட் இருந்தாலும் நாங்கள் அங்கேருந்து வந்தோம். வந்ததுக்கப்புறம் இன்னும் அடுத்த கட்டத்துக்கிட்ட அப்டேட் ஆகிட்டோம். ஸோ இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெல் செட்டிலாக ஓரளவுக்கு நாங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்குறோம். நான் ஏன் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன் அப்படின்னாக்கா நாம் நல்ல நிறைய அப்டேட் ஆகிருக்கும் நம்ம நிறைய நிறைய விஷயங்களில்.
சில பேர் சொல்லுவாங்கல்ல, கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு.
ஆமாம் ஆமாம், நாங்களாம் கஷ்டப்பட்டு அப்டேட் ஆனதுக்கப்புறம் தான் யூடியூப் சேனலே ஆரம்பிச்சிருக்கோம்.
நாங்க பட்ட கஷ்டம் பாக்கும் நீங்க பாக் நீங்க பாக்கும்போது நீங்க கஷ்டப்படல ஒரு கஷ்டமே கிடையாது.
ஆமாம், கண்டிப்பாக, டெஃபினெட்லி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூறு வருஷம் பழமை வாய்ந்த அந்த வீட்டில் நாங்கள் வாழ்ந்த விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட இது நாலாவது வீடியோ என்னுடைய வீடியோ. ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி நம்மலாம் எல்லாமே வெல் செட்டிலாக இருக்கிறதுனால என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் நான் பயணித்த என்னுடைய தொழில் எனக்கு ரொம்ப மூலதனமாக, எனக்கு முதுகெலும்பாக எனக்கு முதுகெலும்பாக இருந்து எனக்கு பேக் போனாக இருந்து சப்போர்ட்டிவாக என்னுடைய மனைவி இருந்ததுனால இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் உயர்ந்திருக்கிறேன்.
சுய தொழில்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி தாயை சேர்ந்த கோயிலும் இல்லை, அம்மாவுடைய மோட்டிவேஷனும் அம்மாவுடைய ஒத்துழைப்பு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான வீடியோ சாரி வீடு பார்க்க போகிறோம். ஓகேவா? பழமை வாய்ந்த அந்த வீடு தான் நாங்கள் வாழ்ந்த வீடு. என் மனைவி அங்கே கஷ்டப்பட்ட தருணங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் ஸ்வீட்டஸ்ட்டாக மெமரியாக நாங்கள் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறோம். அப்போ நாங்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கிறதுக்காக தான் டைம் இருந்துச்சு. குழந்தைங்கள பார்த்துக்கணும் அந்த மாதிரிலாம் இருந்ததுனால தான் எங்களால் வந்து வீடியோ போடவே முடியல. ஸோ இப்போ நாங்கள் ஒரு ஓரளவுக்கு நாங்கள் செட்டிலாக இருக்கோம். அதனால் வந்து நம்ம இனிமே வந்து செம சூப்பரான Travel வீடியோ வீடியோஸ் எல்லாம் வரப்போகுது. இப்போ ஃபேமிலியோடு வராங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ எங்கள் வீடை நீங்கள் பாருங்கள். ஓகேவா? Thank you so much.
இதே ஸ்டேட்மெண்ட்டில் தான் இருந்துச்சு. சொல்லப்போனால் நாங்கள் இருக்கும்போது கூட இப்படி தான் இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் இருந்தோம். அப்படியே தான் இருக்குது. இது இது இந்த தரையெல்லாம் அப்படியே தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஒரு ஸ்வீட்டஸ்ட் மெமரி. சரி, இங்கே ஒரு பாட்டிமா அப்படியே வாங்க வெளியே போய் பார்ப்போம். அப்படி அது இந்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி இருக்குது. அப்படியே நாங்கள் வாழ்ந்த இடம் அப்படியே ஒரு ரெண்டரை வருஷம் வாழ்ந்தோம் இல்லையா, ஒரு சென்டிமெண்டல்.
இங்கதான் குளிக்க வைக்கணும்.
ஆமாம், பாப்போம்மா Veda வந்து இங்கே தான் குளிப்பாட்டுவாங்க.
இங்கதான் குளிக்க.
அங்கே ஒரு பாட்டிமா வருவாங்க, வந்து குளிப்பாட்டுவாங்க. அவங்க அத்தை வந்து இவளுக்காகவே வச்சு வளர்த்தது, என் ஒய்ஃப்காகவே. ஸோ அதுதான் இது. அப்புறம் இங்கே சுற்றி காட்டுறதுக்கு இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை நான் உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். ஆமாம், அப்பா
உக்காரு உக்காரு குமார சொல்கிறேன்.
இங்கே ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியா. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆணி அடித்து வச்சேன்னா அது தண்ணி வந்து அதிகமாக வரும். ஒரு பெரிய தார்பாயே வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு இடமா அடித்து அடித்து இது பண்ணேன். இங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. இந்த இடம் ஸ்ட்ராங், செவுரு ஸ்ட்ராங் தான். ஏன்னா நூறு வருஷத்துக்கு மேலே இருக்குது இதெல்லாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இந்த ஓடு அப்படிங்கிறது ஓல்டு டைப்பில் இருக்கும் பாருங்கள். பாருங்க இப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஹாய். இல்லைக்கா, இது அது ஒரு வீடியோ மாதிரி எடுக்கலான்னு இருந்தோம். அது இப்படி இருக்குது பாருங்க, அங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஆமாங்க்கா, பசங்க அங்கே இருக்காங்க. ஆமாம், கீர்த்தனா எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆ சந்தோஷம்.
சொன்னா எல்லாம் சொல்ல சொல்ல செய்யுங்க. வா வா சாப்பிட்டு
சொல்ல சொல்ல இனிக்குது. அப்புறம் அதை அப்படியே எடுத்துட்டு வந்தேன். எடுத்துட்டு சரி
நல்லா இருக்கிறீங்களா?
இங்கிருந்து தான் எங்களுடைய வாழ்க்கையுடைய பயணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக ஸ்டார்ட் அப் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு டெவலப் ஆகி கிட்ட ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஹார்ட் ஒர்க் போட்டதுக்கப்புறமா எஃபோர்ட் போட்டு கொஞ்சம் பிஸ்னஸில் கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணி நம்ம இருந்துக்கிட்டு, சரி இப்போ நம்ம ஏன் யூடியூப் ஆரம்பிக்கக்கூடாது, யூடியூப் ஆரம்பித்தோம்னாக்கா நல்ல நல்ல விஷயங்கள் கண்டென்ட்லாம் போடணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு விஷயமா நம்ம போட்டலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட் இம்ப்ரெஷனாக நாங்கள் எப்படி இருந்தோம், இப்படி இருக்கிறதுக்கான காரணம் எதாவது சில கேட்பாங்க இல்லையா? ஸோ அதனால் அந்த பார்த்தீங்கன்னா என்னுடைய பிஸ்னஸ் ரொம்ப ஒரு முதுகெலும்பாக எங்களுக்கு வந்து பேக் போனாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் அதில் டெவலப் ஆகிட்டோம். நாங்கள் அதுலேருந்து க்ரோ அப் ஆகிறதுக்கு இந்த நாலு அஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த நாலு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமா சரி அது கொஞ்சம் ஓரளவுக்கு அது டெவலப் ஆகி ரன் ஆகிட்டு அப்புறம் இதில் நம்ம வந்து யூடியூப்ல ஏன் நம்ம ஸ்டார்ட் அப் பண்ணக்கூடாது? யூடியூப்பில் ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு நிறையா நிறையா ஸ்பே எனக்கு ரொம்ப அதிகமாக பேசுறது பிடிக்கும். அதே மாதிரி Travel பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நிறைய இடங்கள் நம்ம போயிருக்கோம், நிறைய பிளேசஸ் நம்ம போய் சுற்றி பார்த்துருக்கோம். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா வரலாம், வந்துட்டு இந்த மாதிரி வந்து வீடியோ மாதிரி எடுத்து போடலாம். ஸோ அதனால வந்து best impression is best impression சொல்லுவாங்க, ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக நான் வந்து இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். நம்ம வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போயே வந்து ஏழு வருஷம் ஆச்சு, இப்போ தான் வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் ஏன் நம்ம ரீமாடலிங் பண்ணலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னாட்டா இங்கே இவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள்னால அதை வந்து எதுவுமே பண்ண முடியாது. நாம் இங்கே வாழ்ந்தோம், இங்கே ஒரு ஒரு ஸ்வீட்டஸ்ட் மெமரியாக நாம் வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போனது என்ன, நமக்கு ஒரு என்ன நம்ம இங்கேருந்து க க கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறது நம்ம லைஃப் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்குது. ஸோ இது இன்னமும் இப்படி தான் இருக்குது இந்த வீடுங்களாம். அவங்க மனசு வச்சாதான் பாருங்கள், இதை சுற்றி இருக்க வீடுங்கள் கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கு. இது அவங்க மனசு வைக்கணும், ஒன்றிணைந்தால் தான் எல்லா விஷயங்களுமே அங்கே ஒன்று சேரும். அது மாதிரி தான். ஸோ நாங்கள் வந்து இப்போ நம்ம எங்கள் ஊர் கிருஷ்ணகிரிக்கே நாங்கள் வந்து Travel ஆகி போயிட்டோம். ஸோ அங்கே நாங்கள் வந்து எங்களுடைய அங்கே எங்கள் சொந்த வீடு இருக்குது, அங்கே நாங்கள் போயிட்டோம். ஸோ ஸ்வீட்டஸ்ட் மெமரியாக இருக்கும், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இங்கே நாங்கள் கண்ட விஷயங்கள், நாங்கள் க பட்ட கஷ்டமெல்லாம் ரொம்ப அதிகம். நான் லவ் மேரேஜாக நாங்கள் பண்ணிக்கிட்டோம். ஸோ அதில் கண்ட இன்பங்கள் பாருங்கள், அந்த தண்ணி பாருங்க, அங்கே இப்போல்லாம் மாறி தண்ணி குளிக்கவே நான் எடுத்துகிட்டு போவேன். ஸோ இது மாதிரி இது வந்து என்னுடைய love portion, sweetest love portion with கப்புள்ஸாக இருந்த வாழ்க்கை தருணங்கள். அதுக்கு முன்னாடி நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு ஒரு Travel பண்ணியிருப்பேன்ல, அதெல்லாம் வ்ளாக்ஸாக வரப்போகுது, ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இந்த வீட்டுக்கு நான் வரணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ எல்லாருக்குமே தெரியும், ஸ்ரீ வேதா வந்து இங்கே தான் பிறந்தா, இந்த வீட்டில் தான் பிறந்தா, இங்கே தான் இருந்தாங்க. எக்கச்சக்கமான மழை பெய்யும் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், யானையெல்லாம் அடித்து வச்சுருப்போம் பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக இதெல்லாம் அடித்து அந்த கம்பியெல்லாம் கட்டி நான் தான் விட்டேன். இதெல்லாம் இன்னும் அப்படியே இருக்குது. இது இதில் இது இது வந்து சொல்லுவாங்க வில்லங்கம் பிரச்சனை இருக்குன்னால, ஆனால் அந்த வீடு அப்படியே அப்படியே இருக்குது. ஸோ கட்டாமல் அப்படியே வச்சுருக்காங்க. நாங்கள் இருக்கும்போது அப்படியே தான் இருந்துச்சு. ஸோ அவங்க அத்தை மட்டும் இருக்காங்க, அந்த பக்கம் வீடு நல்லா இருக்குது, அதனால் அங்கே இருக்காங்க அவங்க. இதே இதில் பாருங்கள், இந்த இதில் இருக்காங்க அவங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நானே வந்து தார்பாயெல்லாம் போட்டு மேலே போட்டு கம்பி இழுத்து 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 ஒட்டி கடித்து ஏணியெல்லாம் கடன் வாங்கி எல்லாம் பண்ணேன். ஸோ நல்ல ஒரு ஸ்வீட்டஸ்ட் மெமரி ஒரு எனக்கு போடணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நிறைய வீடியோஸ் வருது. கடந்த நான்கு ஆண்டுகள் நாங்கள் Travel பண்ண தருணங்கள் நிறைய இருக்குது. அது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா ஷேர் பண்ணுறோம். ஓகேவா? எல்லாமே ஒவ்வொன்றா விஷயங்களாக வரும். ஷார்ட்ஸ் வீடியோ, ரீல்ஸ் எல்லாமே வரப்போகுது. இதில் என்ன நமக்கு தெரிஞ்சு போனால், ஒரு Travel நீங்கள் போகிறீங்க அப்படின்னாக்கா அந்த Travel இருக்கக்கூடிய எங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னாவே போதும். பெஸ்ட்டான பிளேஸ் தங்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, அப்புறம் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே அது எல்லாமே அந்த பட்ஜெட் Tour, இது எல்லாமே நம்ம ஒரு Travel விளாக்ஸாகவே போடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நோக்கி என்னுடைய பயணம் போயிட்டுருக்குது. கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை. ஸோ அப்படி தான் நம்முடைய டேக்லைனே வச்சுருக்கேன். ஸோ அதை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ எங்கள் வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. இன்னொரு சூப்பரான ஒரு அப்டேட்டில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then bye from Rajkumar Vedha with Velu Nachiyar. Bye.